தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினான்கு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், உம்முடைய புதிய தயவு, உம்முடைய புதிய ரட்சிப்பினாலே கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா எங் அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்காக நீர் யுத்தம் செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சத்துருக்கள் எழும்பி நிற்கலாம். சத்துருக்கள் ஆண்டவரே ஏராளமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வரலாம். பொல்லாத மனிதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம் ஆண்டவரே. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் செய்கிற தேவன் ஆண்டவரே. வாக்குத்தத்தம் பண்ணினபடியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வெற்றியை கொடுத்து அந்த கானானை சுதந்திரிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்வீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்கு தடையாய் ஆண்டவரே எந்த காரியங்கள் வந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக சேனைகளின் கர்த்தர் எழும்பி நின்று ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக சத்துருக்களை நீங்க சிதறடிப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல காத்திருக்கிற கிருபையை தாங்க. நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அமைதலோடு இருக்கும் பொழுது கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய யுத்தமானது ஆண்டவரே அப்ப முழுவதுமான வெற்றியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வியாபாரத்திலேயோ ஆண்டவரே வேலை பார்க்கிற இடத்திலேயோ ஆண்டவரே பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலேயோ எந்த சத்துரு எழும்பி நின்றாலும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய பாவ வழக்க பாவமான காரியத்தை ஆண்டவரே எந்த சத்துரு விதை விதைத்து இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியமாய் நீங்க எழும்புகிறபடினால் நன்றி. கர்த்தரே யுத்தம் செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தை காணட்டும், வெற்றியை காணட்டும், ரட்சிப்பை காணட்டும். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.